ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஜெயம் ரவி ஆர்த்தியின் விவாகரத்து விஷயம் நாளுக்கு நாள் பூதாகரமாக மாறி வருகிறது. இந்நிலையில் ஆர்த்தி தங்கியுள்ள ஜெயம் ரவியின் நீலாங்கரை வீட்டிற்கு போலீஸ் இன்ஸ்பெக்டர் நேரில் சென்றுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. ஜெயம் ரவி அவர்கள் தன் விவாகரத்து அறிக்கையை வெளியிட்ட பிறகு ஆர்த்தி அவர்கள் ஜெயம் ரவியை சமாதானம் செய்ய பல முயற்சிகளை மேற்கொண்டார். ஆனால் ஜெயம் ரவி ஆர்த்தியுடன் பேச மறுத்து வந்ததாக கூறப்படுகிறது. எனவே இதனால் கோபத்தின் உச்சிக்கே சென்ற ஆர்த்தி ஒரு வாரத்திற்கு பிறகு தற்போது ஜெயம் ரவிக்கு ஆப்போசிட்டாக உள்ள அவரின் பல்வேறு நெகட்டிவான விஷயங்களை வெளியிட ஆரம்பித்துள்ளார். இந்நிலையில் சென்னையில் உள்ள நீலாங்கரையில் ஜெயம் ரவி கட்டியுள்ள பிரம்மாண்டமான வீட்டில்தான் கடந்த இரண்டு வருடங்களாக ஜெயம் ரவி ஆர்த்தி ஜோடி குழந்தைகளுடன் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தனர். இந்நிலையில் கடந்த ஒன்பதாம் தேதி விவாகரத்தை அறிவித்த ஜெயம் ரவி அவர்கள் தன் உதவியாளர்கள் சில பேரை தன் நீலாங்கரை வீட்டிற்கு அனுப்பி வைத்து தனக்கு தேவையான சில முக்கிய பொருட்களை எடுத்து வருமாறு கூறியுள்ளார். ஆனால் ஜெயம் ரவி மீது கடும் கோபத்தில் இருக்கும் ஆர்த்தி ஜெயம் ரவியின் உதவியாளரை வீட்டிற்குள் அனுமதிக்க மறுத்ததாக கூறப்படுகிறது. மேலும் ஆர்த்தி ஜெயம் ரவியின் பெற்றோரையும் உறவினரையும் கூட அனுமதிக்க மறுத்ததாகவும் கூறப்படுகிறது. எனவே உதவியாளர்கள் நாங்கள் வெளியே நிற்கிறோம், தாங்கள் பொருட்களை எடுத்து தாருங்கள் என்றும் கேட்டுள்ளனர். ஆனால் ஆர்த்தி அதற்கும் மறுப்பு தெரிவித்து தன் கணவனான ஜெயம் ரவியை தன்னுடன் பேச சொல்லுங்கள் என கண்டிப்பாக கூறியுள்ளார். இந்நிலையில் இதனை அறிந்த ஜெயம் ரவி டென்ஷன் ஆகி தான் வெளியூரில் இருப்பதால் வீட்டிற்கு வர முடியாத நிலையில் இருக்கிறேன், எனவே என் பொருட்களை எடுக்க செல்லும் என்னுடைய உதவியாளர்களுக்கு தன் மனைவி ஆர்த்தியிடமிருந்து பாதுகாப்பு வழங்க வேண்டும் என நீலாங்கரை காவல் நிலையத்தில் புகார் மனு ஒன்றை அளித்துள்ளார். இதற்காக போலீஸ் அதிகாரி ஒருவர் ஆர்த்தி தங்கியுள்ள நீலாங்கரை வீட்டிற்கு சென்றுள்ளார். அப்போது அவரிடம் ஆர்த்தி இது குடும்ப பிரச்சனை எனவும் ஜெயம் ரவி எப்பொழுது வேண்டுமென்றாலும் வீட்டிற்கு வந்து பொருட்களை எடுத்துக்கொள்ளலாம், ஆனால் மூன்றாவது நபர் யாரையும் வீட்டினுள் அனுமதிக்க முடியாது எனவும் கூறியுள்ளார். எனவே போலீஸ் அதிகாரியும் ஜெயம் ரவியிடம் இந்த சிவில் பிரச்சனை தான், எனவே தாங்களே நேரில் வந்து பிரச்சனையை தீர்த்து கொள்ளுங்கள் என்று கூறியதாகவும் கூறப்படுகிறது. இதிலிருந்து ஜெயம் ரவி அவர்கள் விவாகரத்திற்கு தீவிரம் காட்டுவதும் அதற்கு ஆர்த்தி இந்த விவாகரத்தை எப்படியாவது தடுக்க வேண்டும் என்பதில் தீவிரமாக இருப்பதும் தெரிகிறது. மேலும் இந்த புகார் விவகாரம் திரையுலகத்தில் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.